Hi friends, welcome to our channel. இன்றைக்கி தைப்பூசம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காலையிலேயே குளிச்சுட்டு காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம திருத்தணிக்கு வந்தாச்சு. இங்கே வந்தது ஒன்றா பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் 5:30 தான் ஆகுது. ஆனால் அந்த 5:30க்கு இவ்வளோ க்ரௌடாக அப்பா உண்மையிலே ரொம்ப ரொம்ப இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது. நான் தைப்பூசத்துக்கு வரதும் இதான் ஃபஸ்ட் டைமு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 100 தர்ஷனு அப்புறம் ஃப்ரீ தர்ஷன் ரெண்டுத்துலேயுமே ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. ஸோ எந்த க்யூவில் போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நான் க்ரௌடை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஃபைனலாக வந்து 100 ருபீஸ் தர்ஷன். சாமி பார்த்துட்டு வெளியே வந்த உடனே கூட்டம் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், குறையவே இல்லை. இப்போ நான் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா 6:30க்கு வந்து க்யூவில் நின்னேன். 11:30க்கு தான் பார்த்துட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸ். ஆக்சுவலாக வந்து ஒரு இந்த 5 ஹவர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நான் 100 ருபீஸ் தர்ஷனில் போயிட்டு நின்ட்டேன். இந்த 100 ருபீஸ் தர்ஷனுக்கே 5 ஹவர்ஸ் ஆச்சு. அப்போ ஃப்ரீ தர்ஷனுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ்லேருந்து 10 ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த ஃப்ரீ தர்ஷனுக்கான க்யூ வந்து அப்படியே கோவிலே ரொம்ப சுற்றிட்டு வர மாதிரி இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நான் ஆக்சுவலாக 2 வீக்ஸ் ஒன்ஸ் நாங்கள் திருத்தணிக்கு வருவோம். இவ்வளோ பெரிய க்ரௌடு வந்து இந்த இடத்துல நாங்கள் பார்த்ததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஃப்ரீயாக வருவோம், சாமி பார்ப்போம். அந்த கற்பூரம் ஏற்றுற இடத்துலலாம் கூட ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். பட்டு ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த திருத்தணி கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய இல்லம் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வள்ளி தெய்வ யானையோட முருகப்பெருமான் சாந்தமாக இருக்கிற ஒரே அறுபடை வீடு நம்ம திருத்தணி முருகன் கோவில் தான். இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, எனக்கே இப்போ தான் தெரியும். நம்ம முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டில் சூரசம்ஹாரம் நடக்காத ஒரே அறுபடை வீடு நம்ம திருத்தணி முருகன் கோயில் தான், திருத்தணிகை. ஏன் அப்படின்னா முருகர் வந்து சூரசம்ஹாரனை வந்து வதம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து அமைதியாக வந்து வந்து உட்காந்துருவாராம் இல்லத்தில். அந்த டைமில் வந்து ரொம்ப சாந்தமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அதனாலேயே வந்து இது வந்து சினம் தணிந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திருத்தணிகைன்ற பேரே வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த இடத்துல மட்டும் சூரசம்ஹார விழா நடக்காது. ஏன்னா முருகர் வந்து ரொம்ப சாந்தமாக இருக்கிற இது. இன்னொன்று வந்து ஃப்ரெண்ட்ஸு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த புஷ்கார பூன்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு முருகருக்கு வந்து ஆடி கிருத்திகையில் வந்து வழிபட்டதாக சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், தல வரலாறு. அதனால் வந்து நம்ம திருத்தணியில் ஆடி கிருத்திகை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 3லேருந்து 5 டேஸ் வந்து ஆடி கிருத்திகை திருவிழா வந்து ரொம்ப விமர்சையாக நடக்குமா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக தெரியுதுங்களா பாருங்கள். வேல் இருக்கிற இடம். ப்ளஸ் இங்கே தான் வந்து கற்பூரம் ஏற்றுவாங்க. அந்த இடமே ஃப்ரீ எங்கே இருக்குன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு கூட்டம். இதுதான் மெயின் கோபுரம். பாருங்கள், இங்கே உப்புலாம் கொட்டிட்டு அந்த கற்பூரத்தில் ஏற்றி இது பண்ணுவாங்க. அங்கே போகவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உண்மையிலேயே க்ரௌடு அதிகமாக இருக்குது. பாப்பாங்கெல்லாம் கூட்டு வந்துருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம் போல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோவில் நாங்கள் உள்ளே சுற்றி விட்டு வரும்போது இருந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அந்த இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேவல் வந்து கரெக்டாக வந்து அந்த வேலுக்கு மேலே சேவல் வேறு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற உற்சவர். இங்கே வந்து மூலவர் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் வந்து சண்முகர். சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் விரதத்தை முடிச்சுட்டு நான் சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1:30 2 o'clock ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு சின்னதாக ஒரு லைட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்தேன். ஈவினிங்கு வீட்டுக்கு வந்துட்டு நம்ம இங்கே காஞ்சீபுரம் குமரகோட்டம் முருகர் கோவிலுக்கு ஃபேமிலியாக வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலியாக வந்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே குமரகோட்டத்து கோவில்லையும் வந்து ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகம்தான். அதுவும் நாங்கள் வந்த டைம் வந்து 7:30 டைம், ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. ஸோ மாவிளக்கு போடலான்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னாங்க. அவங்க தான் மாவிளக்குலாம் ரெடி பண்ணி மாவிளக்குலாம் போட்டாங்க. அது போட்டுட்டு நம்ம கோவிலை வந்து நம்மளால் உள்ளே போயிட்டு பார்க்க முடியல. பட் அப்படியே நம்ம ஒரு முருகரை ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மாவிளக்கு. மாவிளக்கு போட்டு 2 விளக்கு போட்டாங்க. போட்டுட்டு அதுக்கு குழந்தைங்கள்லாம் வேறு ஹெல்ப் பண்ணாங்க. வர்ஷினிலாம் ஹெல்ப். இந்த வெத்தலை மாவிளக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலை மாவிளக்கு வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நமக்கு வந்து முருகர் வழிபடுற ஒரு இது. இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் க்யூவில் நிற்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்கள வச்சு நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை வந்து வச்சுட்டு அது மேலே வந்து சாமந்தி பூலாம் வச்சுட்டு மாவிளக்கு இது பண்ணி நெய் வச்சு விளக்கேற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு வேண்டுதலை நினச்சி நீங்கள் இதை செஞ்சாலும் அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடன் கண்டினியூவாக ஒரு 5லேருந்து 6 வாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது நிறைவேறும் ஃப்ரெண்ட்ஸ். ஈவன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபுரத்தை சுற்றி வர இடத்துலையே வந்து அவ்வளோ கூட்டம். சுற்றி வர இடத்துலையே வந்து க்யூ, பெரிய க்யூ நின்றுட்டு இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் கொடுத்தாங்க. யாரோ பக்தர்களுக்கு பாதாம் பால் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டோம். அதை சாப்பிட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் வந்து நாடகம் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட், தைப்பூசம் நமக்கு இன்றைக்கி இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.